அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் கோடியை குவிக்கும் ராகு கர்மவினை நீக்கும் கேது கடகராசினியர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சாரம் நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் சூரியனும் சுக்ரனும் கடகராசியில் புதன் பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரனே ராகு கேதுவானார்கள் இது எப்படி நடந்தது என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் இந்திரன் சாபம் வழங்கிய துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோச்சனம் வேண்டி நிற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோச்சனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினான் மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்து அருளுமாறு வேண்டிக் கொண்டான் திருப்பார் கடலை கடைந்தார் அதிலிருந்து அமுதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவியுங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார்க்கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார்க்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷயத்தை தெரிவித்தான் திருமால் குறிப்பிட்ட மந்திரமலையை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சேர்த்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசுகி என்ற மிக பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடலை கடைய தேவையான மத்தும் கயிரும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார்கள் பார்க்கடலைகளிலிருந்து காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விருட்சம் வெளியானது பின்னர் உச்ச என்ற அதிசய குருத்திரை வெளிப்பட்டது இதனை தொடர்ந்து ஐராவதம் என்ற வெள்ளையானை யானை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வப் பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தெய்வர்களுக்கும் அசுரர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லக்ஷ்மி தேவி வெளிப்பட்டாள் லக்ஷ்மி தேவி திருமாலோடு காட்சி அளித்தார் இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன் மந்திரியினுடைய கையிலிருந்த அமுத கலசத்தை பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர் உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார் தன்வந்திரியிடமிருந்து தற்றி வட்டி பறித்த அமுதத்தை பிடுங்குவதில் அவர்களுக்கும் பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினியினுடைய அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒரு புறம் அசுரர்கள் மற்றொரு புறமும் அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினார் அசுரர்களின் கவனம் எல்லாம் மோகினியினுடைய அழகில் கிடந்தது ஆனால் தேவர்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களில் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மட்டும் மோகினியினுடைய சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினான் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு தலையை துண்டித்தார் பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் இருந்தது அமிர்தத்தை உண்டத்தால் அழியவில்லை உடலும் அழியவில்லை துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது இப்படி என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் செய்த சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினால் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர் ராகுவும் கேதுவும் வேட்டு போட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வர் மற்றொரு துண்டாது பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் கூறுகிறது ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தில் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் திசையில் சுற்றி வருவதாக ஐதீகம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேர்மறையாக எதன் மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் மற்றும் திறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்த படைத்திருக்கிறான் இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் சர்ப்ப பிரீத்திகளை செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகி செல்லும் என்பது ஐதீகம் அந்த வகையில கடகராசினர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய மீ கன்னி மற்றும் ராகு மற்றும் கன்னி ராசி சஞ்சாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் போது குறிப்பா உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு புதன் ரா அமர்ந்திருக்கிறாருங்க செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பார்வையாக புதனை பார்க்கிறாரு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவின் மேல் விழுவதால் எது வந்தாலும் சமாளிக்க வேண்டிய ஆற்றலும் புதிய வெற்றியும் கிடைக்க வாய்ப்பு உண்டு அதிகம் உண்டுங்க காரணம் மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவுக்கு ஸ்தான பலன் உண்டு சுபகிரகமான குருவினுடைய பார்வையால் இன்னும் அது அதிகரிக்குது இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குது அஷ்டம சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையுங்க வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது அது மட்டுமில்லாமல் கடகராசினியர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது திருநாகேஸ்வரம் அல்லது கீழ் பெரும்பள்ளம் ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று ராகு மற்றும் கேதுவை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது